ஒரு நிமிஷம் யாரும் தள்ளிடாதீங்க. இன்றைக்கி என்ன வேலை செய்கிறோன்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். எங்கள் வயலில் பார்த்தீங்கன்னா களை பறித்து முடிச்சாச்சு. அதுக்காக பார்த்தீங்கன்னா மாமா கலந்து வச்ச உரத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த உரத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா வயலில் விசிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஆர்டர் போட்டாச்சு. அதனால் வந்து மாமாவும் உரத்தை கையில் எடுத்துக்கிட்டு நேராக வயலுக்கு போயிட்டாங்க. இந்த உரம் பார்த்தீங்கன்னா போடுறதின் மூலமாக வந்து நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், பூச்சி தாக்கம் குறையும், அது மட்டும் இல்லாமல் மகசூல் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மாமா வயலில் இறங்கி கடை கடன்னு உரத்தை எல்லாம் விசிற ஆரம்பிச்சிட்டாரு. இது மாதிரி உங்கள் நிலத்துக்காக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் எங்களோட சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இந்த நெல் வயல் வந்து அதிக மகசூலை தருதா இல்லையா அப்படின்றத நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம். அது வரைக்கும் எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் கூட தொடர்ந்து இணைந்திருங்க. நாங்கள் போடுற வீடியோவை அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் விவசாயம்னா என்னென்னு உங்களுக்கு புரியும்.